Hi guys, welcome back to my channel The Bloom Journey. இந்த ஷார்ட்ஸில் எப்படி ஈஸியாக நேச்சுரல் பெஸ்டிசைட் ஃபார் பிளான்ட்ஸ் வீட்லேயே மேக் பண்ணுறதுன்னு தான் சொல்ல போகிறேன். காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும், ரொம்பவே ஈஸியாக மேக் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, இஞ்சி, அப்புறம் பச்சை மிளகாய் நல்லா போட்டு மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அரைச்சது வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஒரு பாட்டிலில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க 3 டேஸ். அப்பப்போ எடுத்து நல்லா ஷேக் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த பேஸ்ட் வந்து அந்த வாட்டர் நல்லா மிக்ஸ் ஆகும், நல்லாவும் ஃபெர்மெண்ட் ஆகும். 3 டேஸில் இது வந்து ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பாட்டில் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் வந்து நல்லா வடிகட்டி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வடிகட்டாமல் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா இந்த மாதிரி டஸ்ட்லாம் அடைச்சிக்கும். அதனால் வடிகட்டிட்டு இதுக்கு ஈக்குவல் அமௌண்ட் 1:2 ரேஷியோவில் நல்லா நார்மல் வாட்டர் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களோட பிளான்ட்ஸ்க்கெலாம் ஸ்ப்ரே பண்ணுங்கள். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணிட்டு இருந்தேன், மாவு பூச்சி இருந்தது, அந்த தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீம் ஆயில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கும் அதையே யூஸ் பண்ணி பார்த்தேன். ஆனால் இது கேட்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து எண்ணெய் தானே நீம் ஆயில், அதனால் வந்து இலையெல்லாம் வந்து மஞ்சள் கலரில் ஆக ஆரம்பிச்சிருச்சு, ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ண முடியாமல். இதில் வந்து அந்த மாதிரி எந்த டிஸ்அட்வான்டேஜஸும் இல்லை, நல்லாவே பூச்சி எல்லாமே டெஸ்ட்ராய் ஆகுது, நல்லா கேட்குது. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.